தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஆனா தமிழகத்தினுடைய ஆளுநர் என்ன பண்ணார்? நேத்து ரங்கநாத சுவாமி கோயில போய் உழவார பணி செய்து சுத்தம் பண்றாரு. பெருமாள் கோவில்ல அவர் இருந்து எல்லாம் சுத்தம் பண்ணி குடும்பத்தோட போய் ஒரு ஆளுநர் அவர்கள் தமிழக மக்களுக்கு எடுத்துக்காட்டா விளங்குறாங்க. எப்படி இருக்கணும், நம்ம எல்லோருமே எப்படி பொது சேவையில ஈடுபட வேண்டும் என்பதில் எடுத்துக்காட்டா இருக்காங்க. சோ இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இவர்களுடைய கருத்து ஆளுநர் கேட்கலன்னா குற்றவாளியா பாக்குறாங்க. ஆளுநர் என்பது தனிப்பட்ட ஒரு முறையில இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல வேலை பார்க்கறாங்க. மாநில அரசு சொல்வதை எல்லாம் ஏற்றுக்கொண்டு விட்டு கையெழுத்து போறதுக்கு ரப்பர் ஸ்டாம்ப் ஆளுநர்னா தரம் தாழ்ந்து போயிருக்காங்கன்னா எப்படி தரம் தாழ்ந்து போயிருக்காங்க அவங்க சொல்லணும். இதே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு? ஆளுநர் முதலமைச்சர் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க. அதே நேரத்தில் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட ஆளுநர் இருக்கணும், அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு முதலமைச்சர் இருக்கணும் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. ஆளுநர் வரம்பு மீறியதாக சுப்ரீம் கோர்ட் எங்கேயும் சொல்லலையானா எங்க சொன்னாங்கன்னா? அதனால் முதலமைச்சர் அவர்கள் புதுசு புதுசா ஒரு விஷயத்தை கிளப்புறதை விட அவர் கண்ணாடியில அவரை பார்த்து கொண்டு ஆட்சி எப்படி இம்ப்ரூவ் பண்றது. இன்னைக்கு நம்ம பேசணும், பல்லாவர தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏ, அதுக்கு எஸ்சி எஸ்டி கேஸ் போட்டு யார் தப்பு பண்ணாங்களோ அரெஸ்ட் பண்ணணும். இது ஒரு முதலமைச்சருக்கு அழகோ தவிர டெய்லி காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆளுநரை வம்புக்கு இழுக்கிறது என்னென்ன அழகு?